thethi sollum seithi July 6. ஒரே நாளில் வெளியான இருபெரும் வெற்றி படைப்புகள். பஞ்சு அருணாச்சலம் அவர்களின் எழுத்து மற்றும் தயாரிப்பில் உலகநாயகன் கமல், ஸ்ரீதேவி நடிப்பில் வெற்றி படைப்பாய் மலர்ந்த கல்யாணராமன் 1979இலும், ஆர். சுந்தர்ராஜன் திரைக்கதையில் பாலு ஆனந்த் இயக்கத்தில் நகைச்சுவை வெற்றி படைப்பாய் அமைந்த நானே ராஜா நானே மந்திரி 1985இலும் இதே நாளில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றன. இரண்டு திரைப்படங்களுக்கும் இசை நம் இசைஞானியே. படக்குழுக்களை வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi July 6. அற்புத இயக்குநர்களின் பிறந்த நாள். இயக்குனர், திரைக்கதை ஆசிரியராய் முத்திரை பதித்தவர். 2010இல் தீராத விளையாட்டு பிள்ளையாய் தமிழில் தடம் பதித்தவர். தொடர்ந்து விஷாலுடன் சமர், நான் சிகப்பு மனிதன் என தடம் பதித்த அற்புத இயக்குனர் திரு மற்றும் நடிகர், நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நடிகர், பிதாமகன், நான் கடவுளின் இணை இயக்குனர் மற்றும் ரெட் மாயாவி என இயக்கத்தால் நம்மை கவர்ந்த இயக்குனர் திரு சிங்கம்புலி மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi July 6. இசை பேரறிஞர் பிறந்த நாள். கர்நாடக இசைப்பாடகர், பின்னணி பாடகர், இசையமைப்பாளர், இசை மேதை என பன்முகங்கள் உண்டு இவருக்கு. தென்னிந்திய மொழிகள் உட்பட 8 மொழிகளில் அற்புதமாய் பாடக்கூடிய தனித்திறமை கொண்டவர். சின்னக்கண்ணன் அழைக்கிறான் மற்றும் ராகமாலிகாவாய் மலர்ந்த ஒரு நாள் போதுமா பாடலை இவரது குரலில் நம்மால் மறக்க. சங்கீத கலாநிதி, இசைப்பேரறிஞர் பத்ம விபூஷன் டாக்டர் பாலமுரளிகிருஷ்ணா அவர்களின் பிறந்த நாளை இந்நாளில் போற்றி வணங்குகிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi.